ஏ சித்தப்பு, ஏ சித்தப்பு,
துப்பி தொலைங்களேன் சார், பெரிய எச்சி கிண்ணமா வேணாம்.
யாரு யாரு யாரு?
இங்க.
ஏய் நீயா? ஐ, உன் முதலாளியோட சேர்ந்து நான் தண்ணி போடுறேன்ற காரணத்துக்காக எனக்கு ஈக்குவலா சீட்ல உட்கார்ந்து இருக்கிறியா? Get up, I say.
ஆமா, பெரிய சிம்மாசனம்.
I say get up. என்னம்மா நீ எந்த நேரம் வாயில வரல வச்சிருக்கிற?
ஏன் வாயி ஏன் வரல?
That's all right. At the same time என்னுடைய ஹாஸ்பிட்டலே நீ சுத்திட்டே இருக்கிறியே, என்னையா பார்க்க வந்த?
நீங்க தான் தெரு தெருவா அலையிறீங்களே, உங்களையா நான் பார்க்க வர்றேன். இங்க ஒரு நர்ஸ பார்க்க வந்தேன்.
Who is that nurse? யாரு? செங்கமலமா?
இதுதான்.
ஆமா டாக்டர், போன வாரம் தான் வடபழனி ஆண்டவர் கோயில்ல ஐநூத்தி ஒரு ரூபா முப்பத்தஞ்சு காசு செலவு பண்ணி நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
அடச்சா, இவர் ஒரு பெரிய மனுஷன், இவர்கிட்ட போய் புள்ளி வர கணக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறிய. இவர் என்ன டாக்டரா ஆடிட்டரா?
பேசாம இருங்க.
சார், நான் இவ்வளவு கொஞ்சம் தனியா பேசணும்.
நோ, டியூட்டி அவர்ஸ்ல அந்த மாதிரி யார்கிட்டயும் பேசுறதுக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல அலோ பண்றது கிடையாது.
ஏன்? அப்ப ஒண்ணு செய்யுங்க, எல்லாருக்கும் ஊசிய போட்டு பைத்தியமாக்கி இங்க வச்சிருக்கீங்களே, அதே ஊசியை எனக்கும் போடுங்க, நான் இங்கேயே இருந்துக்கிறேன்.
என்ன ஜலகண்டாபுரம் ஜல்லட வியாபாரி தானே இவரு?
எஸ் டாக்டர், இன்னைக்கு சனிக்கிழமை ஆயில் பாத் எடுத்தாரு, நாங்க நாமம் போட்டு விட்டுருக்கோம்.
அதுக்கப்புறமாவும் ஏன் இப்படி அரிக்குது?
தெரியலையே டாக்டர்.
இதுக்கு தான் நான் கலிபோர்னியா போயிட்டு வந்தேன். நல்ல இன்னைக்கு பதிலு தேனை எடுத்து தடவிட்டாரு, பேனு பொழைச்சிக்கிச்சு. சோ இந்த ஹெட்ட இந்த ஹேண்ட் குத்துது. Understand?
Sorry doctor.
This is last warning, be careful. Way way. ஓ
பைத்தியம்.
பாராளுமன்றம் போவேன், வறுமையை ஒழிப்பேன், வேலையில்லா திண்டாட்டத்தை தீர்ப்பேன், உங்களுக்காகவே உழைப்பேன்.
என்ன சத்தம் இங்க? நான்சென்ஸ்.
டாக்டர் சார், நான் எம்பி எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டேனா?
முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டுல நீ ஜெயிச்சிருக்கிற. உனக்கு தந்தி வரும், போய் பதவி பிரமாணம் எடுத்துக்கோ.
அது என்ன டாக்டர் அரை ஓட்டு?
ஒரு அம்மா ஓட்டு போட போனாங்க, கூடவே பத்து வயசு குழந்தை குடுகுடுன்னு ஓடி போய் ஓட்டு போட்டுடுச்சு. அந்த அரை ஓட்டுலதான் இந்த அல்ப ஜெயிச்சான். ஆமா, இவன் பேர் என்ன சொன்ன?
இன்னும் சொல்லலையே.
இப்ப சொல்லு.
டெல்லி பாபு.
பேர்ல டெல்லி இருக்குது, அங்க போய் சேர்றதுக்கு இவனுக்கு கொடுத்து வைக்கல. வே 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 நர்ஸ், இந்த பேஷண்ட்டுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறேன்.
எஸ்,
த்ரீ பேஸ்ல கனெக்ஷன் கொடு, தீர்த்தர்றேன்.
Okay doctor.
Way way. Give respect and take respect. Way way.
Good evening doctor.
சண்டாளா, என்னையே இத்தனை வருஷமா ஜெயில போட்ட மாதிரி அடைச்சு வச்சிருக்கேன்.
உனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, அதான் அடைச்சு வச்சிருக்கிறோம்.
இல்ல இல்ல, எனக்கு பைத்தியம் பிடிக்கல, நான் பைத்தியம் இல்ல.
அத நீ சொல்லக்கூடாது. அதாவது உனக்கு பைத்தியம் இல்லைன்னு நீ சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லணும். ஏன்னா அதுக்காகவே அமெரிக்காவுக்கு போய் பாஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
அட பாவி, உன்னை கை எடுத்து கும்பிடுறேன், என் பொண்ணையாவது என் கண்ணுல ஒரு வாட்டி காட்டு, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
உன்னுடைய மக என்னுடைய பாக்கெட்டுக்குள்ள. You want see? Come on, say this.
Bhavani, குடு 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 குடு.
சீக்கிரம் சீக்கிரம். டிக்கெட் ரெண்டு டிக்கெட் சார், ரெண்டு டிக்கெட் எடுத்துட்டு வந்துட்டு நீ நேராக இங்கே வந்து பாத்ரூம் போயிட்டு நான் அப்படியே வந்துடுறேன்.
ராணி, ராணி, ராணி.
என்னடா ராஜா தகைச்சு போய் நிக்கிற?
இல்ல ராணி.
ராணியா? இஸ்பெட் ராணியா, ஜான்சி ராணியா?
ஏன் ராணிய சொல்றேன் ராமு.
ஓ ராணியா? ஓ கட்டணம் ஐகு அதுவா?
அவளேதான். நான் கூப்பிட கூப்பிட என்கிட்ட பேசாமே போயிட்டா ராமு.
இது வேற ஒரு பொண்ணா இருக்கும், வாடா போலாம்.
அதே கண்ணு, அதே முக்கு, அதே உடம்பு.
எல்லாம் அதே தாங்கறியா?
ஆமா.
இவ்வளவு சொல்ற அப்ப கரெக்டா தான் இருக்கும். புரிஞ்சு போச்சுடா. இத பாருடா, எங்க வீட்டு பிள்ளை நம்ம வாத்தியார் அடிச்ச படம். அதுல ரெண்டு வேஷம்டா, ஒரு வாத்தியார் வேற இன்னொரு வாத்தியார் வேற. அதே மாதிரி அந்த ராணி வேற இந்த ராணி வேற. அந்த ராணிக்கு நீ ராஜா, இந்த ராணிக்கு அவன் ராஜாவோ. அதனாலதான் கூப்பிட கூப்பிட கவலைப்படா போற. டேய் இத பாருடா, கட் பண்ணு விஷயத்திலடா மீட்டர்.
ம்
Come on.
ஏயா உண்மையில இருக்க?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நான் கூப்பிட கூப்பிட பேசாம கார்ல போனது நீதானே?
நானா? கனவு கண்டியா?
நீயே தான். நல்லா கவனிச்சேன். ராணி, ராணி, ஏன் அழுகுற?
பின்ன கார்ல எவ்வளவு போனா அவளை பார்த்துட்டு என்ன மறந்துடுவியா?
சச்ச, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்ல. உன்னை விரும்புனதே நீ ஏழைங்கிறனாலதான். எங்க சரி வா போகலாம்.
என்னன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பி மூட்ல இருக்கேன்.
அது சரி, அம்மாவோட அலங்காரம் எல்லாம் அமர்க்களமா இருக்கே, என்ன விஷயம்?
என் ஃப்ரெண்டு ஒருத்துக்கு இன்னைக்கு பர்த்டே, அங்கதான் புறப்படுறேன்.
பார்ட்டிக்கு வரவங்க உனக்கு தான் பர்த்டேன்னு நினைச்சுக்காம இருந்தா சரி.
பெரிய ஜோக் அடிச்சுதான் நினைப்பா. அண்ணா பிளீஸ் நீயும் வாயேன்.
நான் எதுக்கு?
பார்ட்டி முடிய நைட் ரொம்ப லேட் ஆகும், நான் எப்படி தனியா வர்றது?
தெரியாத இடத்துக்கு எப்படிமா வர்றது?
அண்ணா, அவ என்கிட்ட கேட்டு உன்னை பத்தி நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கா. உன்னை நேர்ல பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா.
ட்ராக் வேற எங்கேயோ போறது மாதிரி இருக்கு.
Bhavani, many happy returns of the day. Thank you. Meet my brother Raja. வாங்க.
மேடம், டாடி உங்களை கூப்பிடுறாரு.
ஆ, excuse me.
எங்க அவங்க?
அதான்
பவானி, மீட் மிஸ்டர் மோகன், நம்ம ஊட்டி எஸ்டேட்ல மேனேஜரா இருக்காரு.
Hello.
Many happy returns of the day.
Thank you.
இவங்க மாதிரி ராணின்னு ஒரு பொண்ணு இங்க வேலை பாக்குதா?
ராணியாவது கோணியாவது, இந்த வீட்டுல பொண்ணுன்னு இருக்கிறதே நான் ஒண்ணுதான். ஆ, பவானி அம்மா ஒண்ணுதான்.
Hi Bhavani, many many happy returns of the day darling.
வாங்கிக்கம்மா, உன்னை கட்டிக்க போறவன் தானே குடுக்கறான். ம்.
வே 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 அட அரை பேண்ட்டை போட்டுன்னு அதுக்கு மேல ஒரு பெல்ட்டையும் போட்டுன்னு அடிக்கடி அதை உருவி உருவி விடுறியா? ஏன்?
என்ன டாக்டர் என்னது, நான் இழுப்பேன் விடுவேன், அதுக்கு ஏன் கைய தட்டுறீங்க? நீங்க மாத்திரம் கையை இப்படி இப்படி இழுக்கிறீங்க.
உன்னை வச்சுக்கிறேன் ஒரு நாளைக்கு.
என்ன வச்சு என்ன பண்ண போறீங்க?
இல்ல இல்ல, உன்னை வச்சு ஒரு கதை சொல்ல போற ஒரு நாளைக்கு.
அப்ப கேட்டுக்கிறேன்.
அத்தா,
ஐயோ ஐயோ,
விட்டுடுங்கய்யா. அட ஏன் ஏன் அப்படி இழுத்து பறிக்கிறீங்க?
விஷயத்தை சொல்லாம நடந்தது சொல்லு.
விடுமேன்.
என்னங்க, என்ன ஒருத்தன் சுத்தி சுத்தி அடிக்கிறான்.
ஒருத்தன்? ஆஹா, பாத்தீங்களா டாக்டர், உங்ககிட்ட வேலைக்கு விட்டா என் பொண்டாட்டிய இன்னொருத்தன் சுத்தி சுத்தி அடிக்கிறானா?
சுத்தி இல்ல அடிக்கிறானா? சுத்தி இல்லையா?
யோ செவிட்டு டாக்டர், சுத்தி சுத்தி அடிச்சான்னா சுத்தி எல்லாம் அடிச்சானாவது. இது என்ன பள்ளிக்கூடமா பெல் அடிக்கிற மாதிரி போய் அடிக்கிறதுக்கு?
What's the matter?
Doctor, ஒரு பேஷண்ட்டுக்கு நான் அன்பா டிபன் கொடுத்துக்கிட்டு இருந்தேனா, அந்த சமயம் பார்த்து ஒரு கராத்த பைத்தியம் வந்து என்ன சுத்தி சுத்தி போட்டு அடிச்சான்.
ஏன் டாக்டர், இந்த கராத்தே பயிற்சி படிச்சவங்களுக்கு கூட பைத்தியம் வருமா?
டாப் டு பாட்டம் கப்புன்னு பிடிக்கும்.
அப்பா எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா?
ஐயோ ஐயோ ஐயோ, கொஞ்சம் இருப்பா டாக்டர்ப்பா. கல்யாணத்துக்கு முந்தையே நான் கருத்தடை பண்ணிட்டேனே, எனக்கு ஏதப்பா இவ்வளவு பெரிய புள்ளையப்பா.
அது இருக்கட்டும்பா, இந்த மாதிரி பேஷண்ட நான் இங்க பார்த்ததே இல்லையே.
அடே நில்லுடா நில்லுடா, என்னால பிடிக்க முடியல, ஓட முடியல, நில்லுடா கண்ணா நில்லுடா.
ஐ ஐ ஐ ஐ யார் நீ?
டாக்டர் கோச்சுக்காதீங்க, இவங்க அப்பா எனக்கு ஃப்ரெண்டு, பர்மாவில இருந்தான். அசப்புல இவன மாதிரியே இருப்பான். ஒரு நீக்ரோ பொம்பளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இவனை பெத்தான். ஏரோப்ளேன்ல வரும்போது ஆக்சிடென்ட்ல செத்தான். அதுல இருந்து அப்பா எங்க அப்பா எங்க அப்பான்னு பைத்தியமா அலையறான் டாக்டர். இவனை இந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு வந்துட்டே இருந்தேன். என்ன டபாய்ச்சிட்டு மோப்ப பிடிச்சிக்கிட்டு நாய் மாதிரி ஓடி வந்துட்டான்.
என்னங்க குழப்பமா இருக்குது,
ஏயா, வந்த பேஷண்ட நீ டயக்னைஸ் பண்றதா நான் டயக்னைஸ் பண்றதா? என்ன மேன் பேசுற?
மன்னிச்சுக்கங்க. அப்பா அப்பான்னு உயிரை வாங்குறான்.
Shut up your nasty mouth. Nurse.
தம்பி, அது ஏன் பொண்டாட்டி, ஏன் இப்படி ஆட்டுற?
அண்ணே
என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு போர்டு எழுதி கழுத்துல மாட்டின்னு தொங்க வை.
கன்னத்துல கன்னத்துல குத்தாதீங்க, என் கையில கால்ல குத்துங்க.
இந்த பார், நல்ல பெரிய ஊசியா எடுத்து இவனுக்கு குத்து.
எனக்கா?
ஏயா, வர்றவன் போறவனுக்கெல்லாம் ஊசி குத்துறதுக்கு இது என்ன தர்மாஸ்பத்திரியா?
டேய்.